வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்பர் 1 சீரியல் ஹீரோ சீரியலை விட்டு விலகினதா ஒரு தகவல் இப்போது வைரலாக வெளியாகிட்டுருக்கு. அதை பற்றின முழு செய்தியை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. nenjathai killathe சீரியலில் gowtham கதாபாத்திரத்தில் லீட் ஹீரோவாக நடிக்கிறவர் தான் ஜெய் ஆகாஷ் அவர்கள். இவர் இதுக்கு முன்னாடியும் நீதானே எந்தன் பொன் வசந்தம் சீரியல் மூலயமா tamil சீரியல் ரசிகர்களே ரொம்பவும் பிரபலமான ஒரு சீரியல் நடிகராக இருந்து வராரு. இந்த நிலையில் இவர் இப்போது nenjathai killathe சீரியலிருந்து gowtham கதாபாத்திரத்திலிருந்தும் விலகிட்டதாக ஒரு தகவல் சமூகத்தில் அதிகமாக வைரலாகிட்டு வருது. இதுக்கு முக்கியமாக வைக்கப்படுற காரணம் என்னென்னா, இவர் கடந்த சில வாரங்களாக சீரியலில் எந்த ஒரு காட்சிகள்லையுமே வராமல் இருக்கிறது தான். ரசிகர்கள் பலருமே ஜெய் ஆகாஷ் அவர்களோட சமூக வலைதளத்திலே நீங்கள் ஏன் சீரியலில் வரமாட்டீங்கன்னு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. ஆனால் இப்போ வரைக்குமே ஜெய் ஆகாஷ் அவர்கள் எந்த பதிலும் சொல்லலை. இதே போல் அவரும் சில மாதங்களுக்கு முன்னாடி தான் தன்னோட ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து எடுத்த புகைப்படமே ஷேர் பண்ணியிருக்காரு. இதனால தான் சோசியல் மீடியாவில் இப்போது இவர் சீரியலிருந்து விலகிட்டாருன்ற தகவல் வெளியிட்டு வருது. இது பற்றின அஃபீஷியலான எந்த ஒரு காரணத்தையும் தகவலையுமே ஜெய் ஆகாஷ் அவர்கள் வெளியிடல. ஆனால் ஒரு சில வாரங்களாக அவர் எந்த ஒரு பதிவுமே ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து எடுத்து போடல. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.